வணக்கம், welcome to our rocking lifestyle. இன்றைக்கி திருமண நாள், பிறந்த நாள் காணும் எல்லா நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நம்முடைய சப்ஸ்கிரைபர் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வாழ்த்துகிறேன். இப்போ நேற்று மூன்று முடிச்சு கதையில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரே லைனில் சொல்லிடலாம். நேற்று ஃபுல்லாக திருடிட்டு போனாங்க திருடங்க, அவ்வளோதான். அதை தான் அரை மணி நேரமாக காமிச்சாங்க. சரி, எப்படி திருடினாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சூர்யாவோட மூத்த தங்கச்சி வந்து, பெரிய தங்கச்சி வந்து நந்தினியை கூப்பிட்டு, ஏ தென்னமட்டா இங்கே வா, நாங்கள் வந்து எல்லாருமே வெளியில் போகிறோம், அம்மா வெளியில் போயிட்டாங்க, அப்பா வெளியில் போயிட்டாங்க, தங்கச்சி வந்து காலேஜ் போயாச்சு, வீட்டில் நீ மட்டும் தான் இருக்கா, வீடை ரொம்ப பத்திரமா பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிடுறா. இவ சரி அம்மான்னு சொல்லிட்டு கதவெல்லாம் பூட்டிட்டு உள்ளே உட்காந்துருக்கும் போது காலிங் பெல் அடிக்குது. காலிங் பெல் அடித்த உடனே போய் கதவை திறக்கிறா. அப்போ இவ எதுக்கு கதவை பூட்டிகிட்டு இருந்தானே தெரியல. யார் வந்து காலிங் பெல் அடித்தாலும் கதவை திறக்கன்னா அப்போ கதவை பூட்டவே தேவையில்லை. இப்போ என்னென்னு கேட்கும்போது நாங்கள் ஏசி மெக்கானிக்கு அப்படி சொன்னோன்னே எங்கள் வீட்டில் யாருமே இல்லை அப்படின்னு சொல்கிறா. அப்போ இல்லை சூர்யா சார் தான் அனுப்பிவிட்டாங்கன்னு சொன்ன உடனே சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்காம இல்லை, யாருக்குமே ஃபோன் பண்ணி கேட்கல, அவள் இஷ்டத்துக்கு உள்ளே விட்டாச்சு. சரி, அவங்களும் வந்து நாங்கள் வந்து மேலே இருந்தே பார்த்துட்டு வரோன்னு சொல்லி ஏசி ஒரு ஏணியும் வாங்கிட்டு மேலே போயிட்டாங்க. இவா நம்ம எங்கேயுமே இது நடக்காது, நாம் வந்து எந்த மெக்கானிக் வந்தாலுமே அந்த ரூமில் பெட்ரூமில் இப்போ பீரோலாம் இருக்குது, அதில் நகையெல்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சால் நம்ம அதில் தான் நின்றுட்டு இருப்போம். ஆனால் இவ வந்து இவ பாட்டு கிச்சனில் போய் இவ வேலையை பார்த்துட்டு இருக்கா, அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க. அதில் என்ன ஒரு பெரிய காமெடினா, கீழே திருடும்போது அந்த டோர் பக்கத்தில் நின்று இவ குனிஞ்சு நின்று இருந்து காய்கறி நறுக்கும்போது டோர் பக்கத்துலேயே நின்று ஒரு அந்த திருடன் இவளையே பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ ரூமுக்குள்ளே போகல அவன், ரூம்ல இருந்து உத்து பார்க்கும்போது இவ அதுக்கு நேர் தான் உட்காந்துருக்கா. ஆனால் கூட அப்படியே குனிஞ்சே உட்காந்துருக்கா. இது எங்கே நடக்குன்னு எனக்கே தெரியல. அவன் ஃபுல்லாக இது ஒரு ஆள் வேலை செய்யாமல் நம்மளே பார்த்துட்டா நமக்கு தெரியாதா? ஆனால் அப்படியே எடுத்திருக்கு நாடகம். சரி, எல்லாம் எடுத்து காஃபியெல்லாம் போட்டு மேலே போய் எல்லா ரூம்லேயும் 3 ரூம்லேயும் போய் திருடிட்டு அவன் அவங்க பாட்டுக்கு கிளம்பியாச்சு. அவங்களும் டீயும் போட்டு விட்டு அனுப்பி விட்டாச்சு. அதோட விளம்பரம் போடுறாங்க. இதில் பார்க்குறவங்களாம் என்ன தெரியுமா நினைப்பாங்க, ஓ திருடுறது இவ்வளோ ஈஸியாக அப்படின்னு நினைப்பாங்க. அவ்வளோ அப்படி இருக்கும் அந்த நாடகத்தில் திருடின சீனு. யாருமே ரியல் லைஃப்பில் இந்த நந்தினி மாதிரி இருக்க மாட்டாங்க. ஏமாந்து போய் யாராவது அடி தரமா அடி வாங்கிறாதீங்க. அப்புறமேல் வெளியில் போயிட்டு வந்த பெரிய தங்கச்சி, சின்ன தங்கச்சி, அம்மா, அப்பா எல்லாரும் வந்தாச்சு. ஒருத்தரங்களும் அவங்களவங்கள ரூமை திறந்து பார்க்கும்போது உள்ள லாக்கர்லாம் உடஞ்சி இருக்கு. ஃபஸ்ட்டு மூத்த தங்கச்சி வந்து ஹஸ்பண்டை சந்தேகப்படுறா. அவர் நான் எடுக்கலன்னு சொல்கிறாரு. இப்படியே இருக்கும்போது ஐயோ ஐயோ 30 பவன் நகை போச்சே அப்படின்னு சொல்கிறா. அப்போ அவங்க அம்மாவும் ஓடி வந்து என்னடி பீரோலாம் திறந்துருக்கு, பீரோவில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறா. அப்படி அங்கேயும் எதுவுமே இல்லைம்மான்னு சொல்லி அவங்க சின்ன தங்கச்சியும் உடனே என்னோட பீரோவில் நான் 50,000 ரூபாய் வச்சுருந்தேன், அந்த ரூபாயும் காணோம் அப்படின்னு சொல்றா. அப்படியே போயிட்டு இருக்கும்போது நந்தினி, உண்மையிலே நந்தினி தான் திருடின மாதிரி தான், ஆனால் முழிப்பா. அப்படியே முழிச்சுக்கிட்டே திருட்டு பார்வை பார்த்துட்டு அப்படியே அவங்க அத்தையை பார்த்துட்டே இருக்கா. இவங்க அத்தையும் அப்படியே பார்க்குறாங்க. இதோட நேற்று முடிஞ்சுது. இனி வந்து எல்லாரும் நந்தினியும் சந்தேகப்பட்டு கேட்பாங்களாட்டு இருக்கு. சரி பார்ப்போம், நம்மளும் பொறுத்து பார்ப்போம்.
நேற்று ஃபுல்லுமே சூர்யாவை காமிக்கவே இல்லை. நேற்று சூர்யாவுக்கு சீனே இல்லை. நேற்று ஃபுல்லாக திருடங்களை தான் காட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து திருடுறதை இவ்வளவு சிம்பிளாக இவ்வளவு ஈஸி திருடுறது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சிரிப்பாக காமெடி மாதிரியே இருந்துச்சு. ஆனால் அது சீரியஸான சீன் சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு இதில் என்ன டவுட் வருதுன்னா, அவங்க மூத்த தங்கச்சி தான், சூர்யாவோட மூத்த தங்கச்சி தான் திருடங்களை செட் பண்ணி விட்டு எல்லாம் திருடின மாதிரி இருக்குது நந்தினி மேலே பழி போடுறதுக்காக. உங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு நாளைக்கு பார்க்கலாம். Thank you.